அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்கனவே பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய வழிபாடுகள் பற்றியும் பரிகாரங்கள் குறித்தும், பூஜை அறையில் எந்த மாதிரி செய்யணும், பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத எந்த மாதிரி செய்யணும், எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்தும் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்டேன். அதில் எது நீங்கள் செஞ்சிருந்தீங்கனாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் நிச்சயம். ஏன்னா பௌர்ணமிங்கிறது மாதம் மாதம் வந்துட்டு தான் இருக்கும், அதில் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது இல்லையா? அந்த சிறப்பான மாதத்தோடு கூடிய பௌர்ணமி வரும்போது அது ரொம்பவுமே ஸ்பெஷலாக மாறுது. அப்பேற்பட்ட அத்தகைய சக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமி நாளில் உங்களால் முடிஞ்ச சின்ன வழிபாட்டையும் சின்ன பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னாவே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது அளப்பரியதாகவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி பரிகாரம் செய்த அனைவருக்குமே ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதில் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலவை பார்த்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் செய்யுங்க, 10 நிமிஷம் செய்யுங்க, களங்கமில்லாத அந்த நிலவை ஒரு 10 நிமிஷமாவது பார்த்துட்டு இருங்க அப்படின்னெல்லாம் வந்து சொல்லியிருந்தேன். நிறைய சகோதரிகள் அதை பார்த்துட்டு எங்கள் ஊரில் மழை வந்துட்டே இருக்குது, தூறலாகவே இருக்குது, மேகமூட்டமாகவே இருக்குது, நிலவு வந்து தெரியாது, நாங்கள் என்ன பண்ணுறது, அப்போ நாங்கள் செஞ்ச இந்த பரிகாரத்துக்கு பலன் கிடைக்காதா அப்படின்ட்டுலாம் கேட்டு வருத்தப்பட்டுலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நிலவு வந்து பௌர்ணமி அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து வானத்தில் நல்ல பிரகாசமாக வந்து தெரியும். நம்ம ஊரில் வந்து மேகமூட்டமாக இருக்குது, மலை மூட்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாம் அந்த நிலவு வந்து மறைஞ்சு போனதாக அர்த்தம் கிடையாது. நம்ம கண்ணுக்கு தெரியல. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி கண்களை மூடி ஒரு முழு நிலவு பிரகாசிச்சுதுன்னா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி நீங்களே வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய மனசுக்குள்ளேயே வந்துட்டு சந்திர பகவானை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சரி, போனது போகட்டும். இன்றைக்கி வந்து நிலவு பார்க்க முடியல, தெரியலை, பரிகாரம் செய்ய முடியல, வழிபாடு செய்ய முடியல, நீங்கள் சொன்ன எந்த பரிகாரத்தையுமே செய்வதற்குண்டான சூழ்நிலையே எங்களுக்கு அமையல, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் எங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சிம்பிளான மெத்தடை சொல்லுங்கள், இப்போ இரவு நேரம் ஆயிடுச்சு, அட்லீஸ்ட் நாங்கள் தூங்குவதற்குள்ளே அதையாவது செய்ய முடியுதான்னு பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் குடிக்கிற தண்ணீர் மட்டும் இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே வந்து தேவையில்லை. தண்ணீர் மட்டும் நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எந்த டம்ளராக வேணாலும் இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், ஏதோ ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணீர் வந்து நிறைய வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ தூங்குவதற்கு முன்னாடி இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. இது செய்யும் போது யார்ட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது.
எந்த கோரிக்கை நிறைவேறணும்னாலும் இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் கடைபிடிக்கலாம். ஏன்னா தண்ணீருக்கு வந்துட்டு நம்ம எதை சொல்கிறோமோ அதை உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் pournami நாளில் இந்த நீரின் சக்தி அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தண்ணீரை வச்சு இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏலக்காய் இப்போது இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு ஏலக்காயை நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஏலக்காய் இல்லாதவங்க கிராம்பை வந்து பயன்படுத்திக்கலாம். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். இது ரெண்டும் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு ஒரு 20% அதிகப்படியான பலனை தரும். அதனால் இருந்துச்சு அப்படின்னா வந்து இது யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காயோ இல்லை ஒரே ஒரு கிராம்போ எடுத்து உங்களுடைய வாயில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணீரை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு I attract money easily and quickly, I attract money easily and quickly. தமிழில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பணத்தை மிக வேகமாகவும் சுலபமாகவும் ஈர்க்கிறேன் அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது நீங்கள் அதிகமாக கஷ்டப்படாமையே உங்களுக்கு வந்து பணம் கிடைக்குது, அதே சமயத்தில் தேவைப்படும் போது ரொம்ப சீக்கிரமாகவே வந்து கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இதை வந்து எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து இந்த தண்ணீரை பார்த்த மாதிரியே நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதுவும் வாயில் ஏலக்காயவோ கிராம்பையோ வச்சுக்கிட்டு சொல்லும்போது இதனுடைய சக்தி வந்து அளப்பரியதாக இருக்கும். அதாவது ஆகர்ஷண சக்தி வந்துட்டு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் வந்து உங்களை வாயில வச்சுட்டு சொல்ல சொன்னேன். அதன் பிறகு உங்களுடைய கை வந்து நீங்கள் ஆல்ரெடி நல்லா வந்து சோப் போட்டு கழுவிட்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, இப்போ தண்ணீரில் நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் நம்பரை எழுதிக்கோங்க. தண்ணீருக்குள்ளே எப்படி கை விட்டு நீங்கள் லைட்டாக வந்து எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாஸ்ட்டாக மணி அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். என்ன நம்பர்னா 5207418, 5207418 இதுதாங்க. இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து அந்த தண்ணியில் வந்து எழுதுங்க. ஒன்று மேலே ஒன்று எழுதினாலும் தப்பு கிடையாது. நீங்கள் அந்த நம்பரை வந்துட்டு அதில் எழுதணும், அவ்வளவே தான். எழுதி முடித்த கையோட உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு தினந்தோறும் கிடைக்கிற மாதிரியும் உங்களுடைய பணப்பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பாருங்கள். அப்போ உங்கள் மனசில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து பெருகும். அதுதான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் அப்படியே வந்து குடிச்சிடுங்க. குடிச்சிட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு தூங்கலாம். உங்களுக்கு கிராம்பு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த தண்ணீரோடு சேர்த்து அதையும் நீங்கள் மென்று சாப்பிட்லாம், இல்லைன்னா முழுங்கிக்கலாம். இல்லை எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை வந்துட்டு தூக்கி கால்படாத இடத்துல எங்கேயாச்சும் போட்டுருங்க. அதே போல் தான் ஏலக்காயும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு விருப்பம்னா நீங்கள் சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து துப்பிடலாம். இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதே போல் எந்த ஒரு செலவுமே இல்லை. வெறும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு இதை வந்துட்டு செஞ்சிடலாம். நம்ம செய்யக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா அதிசக்தி வாய்ந்ததாக இருக்குது. மேலும் தண்ணீரை வந்து இந்த pournami நாளில் பரிகாரத்துக்கு பயன்படுத்தினோம்னா கண்டிப்பாக ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும்.
மேலும் இதில் நாம் ஏலக்காய் அல்லது கிராம்பையும் வாயில் வச்சுட்டு சொல்லியிருக்கோம். மேலும் இந்த தண்ணீரில் பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் நம்பரையும் வந்துட்டு நம்ம எழுதியிருக்கோம். அஃபர்மேஷன்ஸையும் வந்து சொல்லியிருக்கோம். இவ்வளவும் பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மெத்தடு உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கொடுக்கும். குறைஞ்சபட்சம் இதையாவது செஞ்சுட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. கண்டிப்பாக பணவரவில் அதிரடி மாற்றம் வந்து உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.